மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தின் கடைசியில் ஒரு திருப்பம், ஒரு மாற்றமானது காத்துட்டு இருக்கிறது. இந்த வாரத்தினுடைய கடைசியில், அதாவது டிசம்பர் மாதத்தினுடைய ஐந்தாம் தேதி அன்றைக்கு ராசியிலிருந்து வெளியேறி அதிச்சாரமாக கடகராசிக்கு போன guru வந்து மீண்டும் ராசிக்குள்ளே வரப்போகிறார். ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் வந்து இந்த வாரத்தில், அதாவது வாரத்தின் கடைசி நாளில் துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு போக போகிறார். இந்த ரெண்டு மாற்றங்கள் வந்து வாரத்தினுடைய கடைசியில் இருக்கிறது. அதனால் இந்த வாரத்தில் உங்களுக்கு வந்து வெளியூர் போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. வேலை நிமித்தமாக உங்களை அனுப்புகிறாங்க, இல்லை வேலை பார்க்குற இடத்துல வெளியூருக்கு போகிறியா, ஒரு டிரான்ஸ்ஃபர் இருக்குன்னு கேட்குறாங்க அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ரொம்ப தொலைவில் இருந்து கல்யாணத்துக்காக ஒரு பொண்ணு உங்களுக்கு கிடைக்கிறாங்கன்னு சொன்னால், இல்லை பையன் கிடைக்கிறாங்கன்னா, ஏன்னா அப்போ தான் நீங்கள் வந்து உங்களுடைய நீங்கள் வந்து மாறி அங்கே போய் இருக்கணும் இல்லையா? இல்லை இல்லை நான் அவ்வளோ தூரம்லாம் என்னுடைய அம்மா அப்பா விட்டுட்டு போக மாட்டேன் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தால், அப்படி தான் உங்களுக்கு ஒரு பையன் அமையிறான்னா அதையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அப்படியாக இந்த வாரத்தில் உங்களுக்கு முதல் ஐந்து நாட்கள் சாதகமாக நல்லபடியாக போயிட்டுருக்கும். வாரத்தினுடைய கடைசியில் ஏதாவது மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னு சொன்னால் அது நல்ல மாற்றமாக இருக்கும்.